Hi, good afternoon. என் பேர் அல்அமீன். நான் யூஏஇயில் த்ரீ மந்த்ஸாக ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து NEBOSH IGC முடிச்சிருக்கேன் and also U G and P G முடிச்சிருக்கேன். யூஜி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்ட்ஸ் தான், யூஜி பிஜியும் ஆர்ட்ஸ் தான். பட் வந்து நான் என்ன நினச்சேன்னா, யூஜி முடிச்சுட்டு எனக்கு வந்து ஒழுங்காக வேலை அமையலை. ஸோ நான் இப்போ வந்து முகமது அலி ஜின்னா சாரை மீட் பண்ணேன். அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி என்ன படிக்கலாம் அடுத்து கேட்கும்போது அவர் வந்து NEBOSH படிங்க, அது கல்ஃபில் நல்ல வேலிட் இருக்குது, நல்ல சம்பளத்துக்கே போகலாம் ஃப்ரெஷர்ஸ்க்கு. இந்தியாவில் ஒரு six month one month one year work பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் துபாய் வந்துட்டிங்கன்னா, கல்ஃப் வந்துட்டிங்கன்னா நல்ல வேல்யூ இருக்குது, நீங்கள் தம் படிங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் படித்து முடித்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு. அடுத்து பிஜி படித்தேன். பிஜி வந்து பார்த்திங்கன்னா M B A in environmental industrial safety, அதில் முடித்தேன். முடிச்சுட்டு எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, துபாயில் வந்துட்டு ஒரு ஃப்ரெஷருக்கு எப்படி வேலை கிடைக்கும். எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இந்தியாவில் இந்த இந்த ஃபீல்டில். அப்போ நான் வந்து கேட்டேன், கஷ்டமாக இருக்குமா என்ன இன்டர்வியூ? எனக்கு அதே தாட் தான் ஓடிச்சு ஒரு த்ரீ மந்த்ஸாக, துபாயில் த்ரீ மந்த்ஸாக. கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கைட் பண்ணுறேன், நீ ஈஸியாக பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நல்ல முறையில் கைட் பண்ணி நான் இன்றைக்கி ஒரு நல்ல கம்பெனியில் எம்ஆரோட ப்ராஜெக்டில் நல்ல ஹெச்எஸ்சி ஆஃபீஸர், நல்ல சேஃப், நல்ல சேலரியோடு இன்றைக்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது main credits to M two I and Mohammed Ali Jinnah sir. M two I பற்றி சொல்லியே ஆகணும். டைம் எடுத்தாலும் ப்ராப்பராக டீச் பண்ணி தர கைட்ஸ் தான் எல்லோரும். ஸோ அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் மோஸ்ட்டாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான். ஸோ அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால எல்லாமே வந்துட்டு ப்ராப்பர் ப்ராப்பரான வேல டீச் பண்ணுவாங்க.